ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பர்வத மலை, திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குது, அங்கே போயிருக்கோம். இப்போ நாங்கள் இருக்கிற கார் பார்க்கிங் ஏரியாவில் இருக்கோம். நம்ம ஃபுல் விவரம் பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம கார் பார்க்கிங் அங்கே தாங்க. நாங்கள் வந்து காரில் வந்தோம். நாங்கள் ஒரு எங்கள் குரூப் ஒரு அஞ்சு பேர் வந்தோம். ஹாய் சொல்லுங்கள். ஹாய். இவங்க தாங்க எங்கள் குரு வந்தவங்க. பார்த்துங்க, இதுதான் வந்து என்ட்ரி. என்ட்ரி முதல்ல வந்து நுழைய இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகள்லாம் போட்டிருக்காங்க. என்ன என்ன பண்ணணும், அது உள்ளே எப்படி இருக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள்லாம். என்ட்ரன்ஸ், அதாவது எச்சரிக்கை, எச்சரிக்கையாக வந்து இது மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் டோக்கன். இங்கே வந்து டோக்கன் வந்து நம்ம வந்து வாங்கிக்கின்னு உள்ளே போனோம். செக் பண்ணுவாங்க, எதனா பேக்கில் எதனா இருக்கா, எதனா புகையில இருக்கா, அது மாதிரிலாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க. ஸோ நாங்கள் வந்த டைம் வந்து செம வெயில், பத்து மணி தான் இருக்கும், பத்து மணி எட்டரை மணி இருக்கும். வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ஆஞ்சநேயர் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஆஞ்சநேயர் இருக்கார். அது என்ன இது வந்து இந்த கோயிலில் வந்து சில பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலை எடுத்துன்னு போகும்போது ஒரு துகள் வந்து கீழே அதில் விழுந்தது, அதுதான் அந்த மலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவர் என்ட்ரன்ஸ்லேயே அவர் வந்து சஞ்சீவி மலை தூக்கின்னு போகிற மாதிரி செம்ம பெருசு, நல்லா இதுவாக இருக்குது. அதுதான் ஐதீகம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு நம்ம கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஹாய், அதுங்க இதுதான் அந்த இடம். நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ரெண்டு கிலோமீட்டரில் கம்பல்சரி இருக்கும். அது வந்து அங்கே தான் அடிவாரமே வருதான். ஸோ இங்கேருந்து சில பேர் வந்து ஷேர் ஆட்டோவில் போகிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபுல்லாக நடந்தே போனோம் அப்படின்றதுக்காக வந்தோம். ஃபுல்லாக நடந்தோம். ஃபுல்லாக நடந்தோன்னா அதை பாருங்கள், அதை பின்னாடி தெரிஞ்சு பார்த்தீங்களா மலை, அந்த மலை தான். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம அந்த என்ட்ரன்ஸு வந்து நடந்தே போவோம். நல்லா ரோடெல்லாம் நல்லா இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது. வயல் நல்லா வெயில் தான் கொஞ்சம். அப்போலாம் யாருமே போகல. எங்கள் பக்கத்தில் ஒரு நாலு பேர் வரோம், பின்னாடி ஒரு நாலு பேர் வராங்க, அவ்வளோதான் தெரியும். நாங்கள் தான் போகிறோம்னு, நாங்கள் தான் தனியாக இருக்கிறோமோன்னு நினச்சின்னு இருந்தோம். போக போக தான் தெரியும் எங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் போயிருக்காங்க அப்படின்னு. ஃபுல் ஃபுல் காடு தான். அதை பின்னாடி ஒரு நாலு பேர் வராங்க போல இருக்குது. நல்லா இருக்கு ஒரு போகிறதுக்கு. அப்படி சில பேர் சொல்கிறாங்க ட்ரெக்கிங்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றாங்க. சரி, இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக போகிறோம், சரி எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம், இந்த ட்ரெக்கிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான்.
பட்டு பார்ப்போம், எந்த இதுவாக இருந்தாலும் சரியா இல்லைங்க, நம்ம ஓம் நமச்சிவாயா என்று சொல்லிட்டு போயினே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கடந்து போகலாம் அப்படின்ட்டு தான் ஒரு தைரியத்தில் வந்துட்டோம். எல்லாரும் சில பேர் பயமுத்துறாங்க. ஆ இதுதாங்க வந்து அங்கே கோவில். அந்த கோவிலை வந்து இங்கே தான் அன்னதானம் பண்ணுறாங்க. எவ்ரிடே அன்னதானம் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த டைம் போனாலும் வந்து வர ஜனங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த ஒரு ம- மதியத்தில் வந்து சாதம் போடுறாங்க. காலையில் எல்லாம் வந்து கஞ்சி. கஞ்சின்றது நல்லா செமையாக இருக்குது. நல்லா போட்டு சரி ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவோம்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டோன்னே அவங்க சொன்னாங்க, வாங்க அன்னதானம் போடுறோம் அன்னதானம் அப்படின்னாங்க. சரி ஓகே போய் அதெல்லாம் எப்படி தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுதாங்க அதனுடைய சாமி. பார்த்தோம். ம், சரி என்ன தான் போடுறாங்க பார்த்தா எட்டி பார்த்தா ஒரு கஞ்சி, ஒரு கஞ்சி ஒரு ஊறுகாய் அதை வச்சு கொடுக்குறாங்க. சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சரி ஓகே. அதே மாதிரி காய்ஸ் நீங்கள் என்ன போனீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க அன்னதானத்துக்கு நன்கொடை கேட்குறாங்க. கேட்கல, நம்மளா கொடுக்கணும், கொடுத்துட்டு வரலாம். சரிங்களா? அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் சாமியை அப்படியே கும்பிட்டு அப்படியே இன்னும் நடந்து போகணும். நடந்து போனால் தான் மழை மழை ம- மலை அடி அடிவாரம் வரும். அடிவாரத்தில் அங்கேயே ஒரு எச்சரிக்கை பலகை போட்டிருக்காங்க. எச்சரிக்கை பலகையில் எப்படி போகணும், பிளாஸ்டிக்லாம் இருக்கக்கூடாது, என்னென்ன அதை பற்றி விவரமாக போட்டிருப்பாங்க. இதுதாங்க அடிவாரம். அடிவாரத்தில் இங்கே ஒரு சிவன் இருக்கிறாரு. அப்படியே அதை முடிச்சுட்டு வந்தோம். இங்கே தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் வந்து அந்த மலை ஏறத்துடைய ஸ்டார்ட்டு. அப்போது எங்கள் நண்பர்கள் என்ன பண்ணாங்க, கற்பூரம் வச்சு கொளுத்திட்டு சாமி கும்பிட்டு ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி ஏற ஆரம்பித்தாங்க. இது நாங்கள் பார்த்துங்க, பருவதமலை பக்தர்கள் குழுவும் அப்படின்னு போட்டு என்ட்ரன்ஸ். இதுதான் பெரிய என்ட்ரன்ஸ், ஒரு ஷீட் மாதிரி போட்டிருக்கு. பார்த்துங்க, யா சுற்றி நாங்கள் தான் இருக்கோம். ஆனால் வெயில் கண்டிப்பாக தெரியல, நீ என்ன வெயிலாக இருந்தாலும் தெரியல. இதுதான் என்னன்னு சொன்னேன்லங்க, பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்தோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது பத்து பத்து மணி பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். படி ஏற ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓம் நமச்சிவாயா என்று சொல்லிட்டு தான் ஆரம்பித்தோம். இந்த படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் படி. இது வந்து அவ்வளோ கஷ்டம் தெரியல. எப்படின்னா ஃபுல்லாக வந்து இது இருக்குது. இது பேர் வந்து படிப்பாறைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு யூடியூபர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது எனக்கு சொ- எனக்கு சொன்னவங்க வந்து படிப்பாறைன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எங்களுக்கு தெரியல. சரி நம்மளுக்கு தெரிஞ்ச வீடியோ நம்ம போடுவோம் அப்படின்றது தான். இது பாருங்க, அவங்க அவங்க வந்து அவ்வளோ ஹாப்பியாக ஏறுறாங்க. சரி போக போக தான் தெரியும் அப்படின்னு சில பேர் சொல்லின்னு வராங்க. எவ்வளோ தான் கஷ்டம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். இதுதாங்க பேர். இது வந்து படிப்பாறை. இந்த படிப்பாறையில் வந்து ஒன்றும் சிரமம்லாம் தெரியல. ஏன்னா அங்கங்கே நயல் ஃபுல்லாக அப்படியே ஒரு நம்ம படி ஏற ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்க, நூறு படி ஏறி இருக்கோம். இது மொத்தமே வந்து படிப்பாறை வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படி சொல்கிறாங்க. பாருங்க, லேடிஸ் கூட ஏறுறாங்க இறங்குறாங்க. சரி, அவங்களே ஏறும்போது நம்மளால் ஏற முடியாதா அப்படின்ற ஒரு இதில் தான் நாங்கள் வந்தோம். ஆல்ரெடி நூறு நூறு படி ஆல்மோஸ்ட் கடந்துட்டோம். சரி, அவங்க சொன்னது வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சொ படி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் சரி பார்க்கலாம் அப்படின்னு. அதுங்காட்டி நம்ம நண்பர்களுக்கு வந்து ரெஸ்ட்டு, தண்ணி குடிக்கிறது. ஆனால் உட்காரத்துக்குலாம் நல்லா வசதியாக இருக்குது. எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது. நண்பர் நண்பர்கள் வந்து டயர்டாகி இப்போ வந்து எனர்ஜி பூஸ்ட் குடிச்சிட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என் கூட வந்தவங்க எல்லாமே எனர்ஜி யங்மேனாக இருக்காங்க. நான் மட்டும்தான் கஷ்டமாக இருக்குது. எப்படி ஏறும்னே தெரியல, பயமாக இருக்குது. அந்த நண்பர்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நடக்க ஆரம்பிச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குரங்கு தான். குரங்கு ஒரு பேக் எடுத்துன்னு போக முடியல. எது எடுத்துன்னு போனாலும் நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துன்னு போனீங்கன்னா கேர்ஃபுல்லாக எடுத்துன்னு போங்க, சேஃபாக எடுத்துன்னு போங்க. முடிஞ்ச அளவு ஒரு கொம்பாவது எடுத்துன்னு போயிடுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதாங்க நடந்து வந்த பாதை. திரும்பி பார்க்குறோம் எவ்வளோ இதாக இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒருத்தர் சில பேர்லாம் வந்து நைட்டில் ஏறுறாங்க. நைட்டுன்னா வெ வெடிகாலம்லாம் அங்கே இருக்காங்க. மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு சாரி அஞ்சு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மூணு மணிக்கெலாம் முடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம சொன்ன பார்த்தீங்களா அந்த மலை, அந்த அந்த மலை அங்கே தான் இருக்குது. நான் வேணா இங்கே ஒரு குச்சியில் காட்டுறேன் பாருங்கள். அந்த இது நாங்கள் பாருங்கள், இதுதான் அந்த மலை. அந்த மலைக்கு போகிறையில இங்கே வந்து சித்தர் சித்தர் குகைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சரி, எல்லாரும் அதை ஒருத்தர் போனாங்க, என்ன இருக்குன்னு பார்த்தா சித்தர் குகைன்னாங்க. சரி, ரொம்ப குகை உள்ளே இருக்கும் போல இருக்குதே அப்படின்னு பார்த்தோம். வெறும் பார்த்தீங்கன்னா இது இருக்குது படிப்பாறை ஏண்டு. இதுதாங்க நான் சொன்னால ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படி முடிச்சிட்டோம். ஏன்னா அந்த படிப்பாறை வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு தான். அடுத்தது வந்து அதுக்கு ஒரு பா இன்னொரு பேர் வச்சுருக்காங்க. அந்த பாறைக்கு பேர் கரடு முரடான பாதை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கரடு முரடானா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது கல் ஃபுல்லாக கல் தான் இருக்கும். கல் கல் மண் அப்படின்னு ஒரு நடக்கிறதுக்கே ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் அந்த வழியும் தெரியாது. நம்ம ஒரு மனசில் வந்து ஓ நமச்சிவாயன்னு சொல்லி முனைச்சிக்கோ, அந்த வழியும் தெரியாது.
ஆச்சுங்களா? அப்புறமா வந்து இங்கே வந்து இந்த கோவிலில் வந்து மார்னிங்கில் வந்து மூணு மணியில் அஞ்சு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தான் இந்த கோவில் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் விட மாட்டாங்க. நீங்கள் வெடிகாலம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா மூணு மணிக்குள்ளே ரிட்டர்ன் வந்துடலாம். ஸோ அதனால அவங்க மூணு மணிக்கு மேலே விட மாட்டாங்க. ஏன்னா மூணு மணிக்கு மேலே நைட்டு ஹால்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் விட மாட்டாங்க. ஸோ இப்போதைக்கு அதுதான் சொல்லியிருக்காங்க. அங்கே வெளியும் அந்த எச்சரிக்கை போர்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கும். வந்தீங்கன்னா அந்த எச்சரிக்கை வலையை பாருங்கள். நம்ம நண்பர்களுக்கு மறுபடியும் ரெஸ்ட்டு தேவைப்பட்டது. சரி மறுபடியும் நம்ம ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு எல்லாரும் வந்து ஸ்நாக்ஸு அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ நம்மளால் முடியும் போது நம்ம எனர்ஜிக்காக இது இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே ஒரு மண்டபத்தில் தான் இங்கே வள்ளி தெய்வானை அந்த மாதிரி ஒரு சிலை இருந்தது. அப்புறமா உள்ளே வந்து சிவன் இருந்தது. ஸோ அங்கே மழை சப்போஸ் மழை பெஞ்சுதுன்னா அங்கே தங்கறதுக்காக அந்த மண்டபம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மண் நடந்து போகும்போது மழை வந்துச்சுன்னா எங்கேயும் ஒதுங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி மண்டபத்தில் நம்ம அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க அந்த கரடு முரடான பாதை. ஒரு வழியாக கொஞ்சம் தொலைவு ஏறி வந்து இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். பார்த்தீங்களா, அவங்கவுங்களுக்கு எங்கெங்கே நிழல் தேவைப்படுதோ அங்கே நின்றுடுறாங்க. அவர் தாங்க யங் மேன், அவரே எனர்ஜியாக ஏறிட்டாரு. அவருக்கு பேர் நாக்கு தள்ளு தான். அப்போ இன்னும் இன்னும் நாலு ரெண்டு மூணு பாறைலாம் இருக்கு, அதெல்லாம் எப்படி தள்ள போகுது. இதுதாங்க அந்த பாறை. இதுதான் அந்த பாறை. எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் அந்த இந்த இந்த பாறையில தான் நம்ம நடக்கணும். இதை பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க, குச்சியில காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க அந்த என்ட்ரன்ஸ். அந்த சிவனுடைய மலை வந்து அங்கதான் இருக்கு. இப்போ நாம இந்த வழியா பாதையா போய் போகணும். இது மொத்தமே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது அடி உயரங்க. இது நம்ம வந்து வெள்ளையங்கிரி விட இது வந்து கம்மி தான். ஆனால் நம்ம சிம்பிள் நினைப்போம், ஆனால் அதுதான் தெரியுது எவ்வளோ இது இருக்குதுன்ட்டு. மொத்தமே இந்த இந்த பருவத மலையோட நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி தான். ஸோ நம்ம அதை தான் இப்போ கடக்க போகிறோம். பாருங்க, ஒரு டயர்டாக ஆகி மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க. இவர் தாங்க யங் மேனு, இவர் சல்லுன்னு போயிடுவார்.
Hi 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 hi. சரிங்களா? நடந்து வந்து பார்த்தீங்களா? நடந்து வந்துட்டு ஒரு வெள்ளைக்காரன், பிரெட் இது பிரான்ஸ் நாட்டுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஹாய் சொல்லிட்டு போகிறாரு. ஹாய் சொல்லிட்டு போகிறது இல்லாமல் அவர்கிட்ட படித்தவர் ஒருத்தர், நல்லா நல்லா படித்தவர் அவர். ஸோ அவர் நல்லா பேசின்னு இருக்கார். வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க, சொல்ல முடியாத அப்படியே காற்று, அந்த குளிர்மையான காற்று. இன்னும் நீங்கள் மார்னிங் டைமில் வந்தீங்கன்னு வச்சுக்கோ, பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிடும். ஸோ நாங்கள் பத்து மணிக்கு ஆரம்பிச்சதே கொஞ்சம் வெயில் நேரம் தான். வெயில் நேரம்னும் போது நாங்கள் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் அங்கே ரெண்டு மணிக்குள்ளே போயிடுவோம் இல்லை அப்படின்னு ஒரு பிளானு. அதுக்குள்ளே நம்ம இடையில பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் வரும். பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் அவ்வளோ வெயில் இருக்கும். ஸோ அந்த வெயிலே எங்களுக்கு தெரியல. எப்படி நாங்கள் அங்கே நயல் இருக்கிறதுனால நாங்கள் நயலில் போயிட்டோம். இதுதான் வியூ பாயிண்ட்டு. வியூ பாயிண்டில் நிறைய அங்கங்கே வியூ பாயிண்ட் இருக்குது. அவ்வளோ காற்று. நம்ம வந்து சட்டெல்லாம் கழட்டிட்டு அந்த நம்ம காற்று குளிச்சு அந்த சுவாசி செஞ்சிங்கன்னா அவ்வளோ சும்மா இதுவாக இருக்கும். நம்ம உடலில் நோய் நோய் இருந்தால் அவ்வளோ எல்லாமே வந்து அதை வந்து அது இந்த நோய் நொடியே போயிடும், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ டயர்னஸும் இருக்காது. கொஞ்ச நேரம் டயர்னஸ் இருந்தால் உட்காந்துட்டு போகலாம். ஒன்றும் அந்த அர்ஜென்ட்டுன்னு ஒன்றும் கிடையாது. நம்ம போயிட்டு பொறுமையாக அங்கே தான் நம்ம தான் வந்து எல்லாமே பண்ண போகிறோம். ஐயரு கோயிலை முடிவார் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அபிஷேகம் போடுறது அபிஷேகம்னா விபூதி மேலே போட்டுட்டு நம்ம உட்காந்து மனசார பத்து நிமிஷமா அஞ்சு நிமிஷம் உட்காந்து சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டு வரலாம். வியூ பாயிண்ட்டு அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எங்கே நின்று எடுத்தாலும் அந்த மலையுடைய இன்னும் அதாவது இன்னும் மேலே போக போக அதிகமாக இருக்கும். ஆகாயப்பாறை, அப்புறம் சில ரெண்டு மூணு பாறைகள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல. ஏன்னா அது நான் இப்போ ஏறும்போது அங்கங்கே வச்சுருந்தாங்கன்னா ஒரு பாயிண்ட்டு இந்த இடம் பாயிண்ட் இந்த பாயிண்ட்டு வச்சுருந்தா பரவாயில்ல நம்ம சொல்லலாம். ஏன்னா சில எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்குலாம் தெரியும், அவங்க போயிருப்பாங்க. ஏன்னா நான் இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் நான் நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவு நான் கிளியராக வீடியோவும் போடுறேன். நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு நான் பண்ணுறேன். நல்ல வீடியோ குவாலிட்டியாகவும் என்னால் தர முயற்சிக்கிறேன்.
வியூ பாயிண்ட்டு அப்படி இருக்குங்க. அங்கங்கே இந்த கல்லில் வந்து ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க. ஸோ ஏரோ மார்க் போட்டு நம்ம அந்த வழியில தான் போகணும். அதுதாங்க இப்போ வந்து கடபார பாறை. இது இதுதாங்க கடபார பாறையா. ஏன்னா இப்போ ரெண்டு பாறை பார்த்தோம், இது மூணாவது பாறை கடபாறை. அதுக்கு முன்னாடி ஸ்டெப் பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியல. அங்கங்கே இதெல்லாம் போட்டால் தெரியும். இப்போ இவங்களுக்கு நான் கேட்டேன் இது என்னன்னு கேட்டது அப்புறம் தான் சொன்னாங்க, இதுதான்ப்பா கடபார பாறை அப்படின்னு. ஃபுல்லாக கடபாறை வந்து நட்டு வச்சுருப்பாங்க. அந்த கடபாறை பூச்சி தான் இது ஏறணும் அப்படின்ட்டு. இதில் தான் இருக்குதே நம்மளுக்கு திக் திக்குன்னு. ஏன்னா ஒரு நம்ம கிராஸாக ஏற ஏறி போனால் கூட பரவாயில்ல, ஒன்றும் தெரியாது. ஒரே நெட்டாக ஏறும்போது தான் அவங்களுக்கு ரொம்ப அவ்வளோ இதுவாக இருக்குது. ஏறுவோம், அப்புறம் சேஃபாக எடுத்துன்னு போகணுன்றதுக்காக தான் எல்லாமே வந்து இங்கே கீழே வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. ரெடின்னா எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்குவாங்க. திங்ஸ் என்ன சாப்பிட்றதுனா உள்ளே வச்சுக்குவாங்க. ஏன்னா குரங்கு வந்து யோசிக்க யோசிக்காது. நம்ம அந்த மேலே ஏறும்போது அது பிடுங்கும். பிடுங்கும் போது நம்ம விட்டுடணும். அதை விட்டு நம்ம அதுக்கிட்ட சண்டை போடணும், நம்ம தான் கீழே விழுவோம். அந்த அளவுக்கு டேஞ்சராக இருக்குது. ஸோ நான் என்னால் வீடியோ வந்து அதுக்கு தான் எடுக்க முடிஞ்சது. அந்த கடப்பாறை பாறை முடிஞ்ச அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எதுக்கே ஒரு பயம் எனக்கு, எங்கே கேமரா கீழே விட்டுட்டு போகிறோமோ அப்படின்ட்டு. அதுதாங்க அந்த பாறை தான் நம்ம ஏறணும். ஸோ நம்ம இங்கேருந்து இப்படி ஏறி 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 தான் நம்ம இதில் ஏறணும். வியூஸு அவ்வளோ இதுவாக இருக்குங்க. உண்மையாக போகணும்னு நினச்சி நம்ம ஒரு முறை போகலாம். ஆனால் வந்து அபாயமாகவும் இருக்கும். ஸோ டேஞ்சர் இது நான் எல்லாத்தையும் பொறுத்துக்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேண்டாம். ஏன்னா அந்த கடபாரா பாறைன்றது அவ்வளோ சாதாரணமாக இல்லை. அதாவது நம்ம சிவனே வந்து அவர் கூட்டத்தான் நம்ம போகணும்னு சொல்கிறோமே, அதுதான் உண்மை. ஏன்னா நாங்களாம் பயந்துட்டோம், எப்படா இதெல்லாம் ஏற போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரே மந்திரம், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, இதை சொல்லி தான் நாங்கள் ஏறணும். ஏறணும்னே அது ஏறினது தெரியல. அதே மாதிரி மேலே போயிட்டோன்னே இந்த இந்த இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் அவ்வளோ இல்லையாம், இப்போ போட்டிருக்காங்களாம். ஸோ அந்த சேஃபாக போகிறதுக்காக அது ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. முன்னாடிலாம் ஓப்பனாகவே இருக்கும் அப்படின்ட்டு. அங்கேருந்து ரெண்டு மலைக்கு இடையில ஒரு படி மாதிரி இருக்குது, அந்த பேர் எனக்கு தெரியல. ஸோ அது மேலே ஏறணும் அப்படின்ட்டு ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. பட் இங்கே வந்து எல்லாரும் டயர்டாயிட்டாங்க. சரி வா எத்தனை அந்த பிரேக்ஃபாஸ்ட், ஏன்னா இங்கே குரங்கு இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாமே உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி உட்காந்து நம்ம தலைவர் ஓப்பன் பண்ணார். ஓப்பன் பண்ணி ஓம் நமச்சிவாய் அவர் தான் வந்து சொன்ன மந்திரமே அதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, அதை சொல்லி சொல்லி தான் நாங்கள் மேலே ஏறணும். ஆனால் ரொம்ப ரிஸ்க்குன்னா இது ரிஸ்க்கு. மற்ற வெள்ளங்கிரி சதுரகிரி அது கூட எனக்கு அவ்வளோ இது தெரியல. ஆனால் இதுதாங்க ரொம்ப. அப்புறம் ஆகாயப்பாறை, நம்ம மேலே போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் ஆகாய ஆகாயப்பாறைன்னு சொல்லிட்டு அந்த கடபாறை பாறை முடிஞ்சு அதுக்கப்புறமா ஆகாயப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது இது வந்து இங்கெல்லாம் பயம் இல்லைங்க. இது வந்து ஃபுல்லாக படி இருக்குது.
இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். அந்த நம்ம படி ஏற பார்த்தீங்களா, அதில் என்ட்ரன்ஸ் ஏறி நம்ம உள்ளே போகணும். அது உள்ளே போனால் தான் அதுக்கு மேலே அந்த படி ஸ்டெப்பு வரும். ஸோ அதில் கொஞ்சம் வியூஸ் பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்தாலும் மலை பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இன்னொன்று நம்ம கனி பனி காலத்தில் போனீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணி அஞ்சரை மணிக்கெலாம் அங்கே அங்கே இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணேன்னு வச்சுங்க, பனியே நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி மேலேருந்து கீழே பார்க்கும்போதும் பனி கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கிளைமேட்டை சொன்னால் தெரியாது, நம்ம அதை அனுபவிச்சாதான் தெரியும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இது டவர் பாயிண்ட்டு, அந்த இடி அது மாதிரி தவிர்க்கிறதுக்காக, ஏன்னா மலை அடையோ மேலே வந்து இடியெல்லாம் இருக்கிறதுக்காக அது வச்சுருக்காங்க. இது பக்கத்து மலையில் இதுதாங்க அந்த என்னன்னு சொன்னால அது ஏறி வந்துட்டு இதுதாங்க அந்த இது கோபுரமே இதுதான். ஆனால் இதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப இதுவாக தான் இருந்தது. உள்ளே போனவொடனே அவ்வளோ குளிர்ச்சி, அவ்வளோ கூலிங், என்ன இடம் இது அப்படின்னு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவிலில் போயிட்டு அந்த என்ட்ரன்ஸில் நம்ம வந்து கற்பூரம்லாம் கொளுத்திட்டு நம்ம உள்ளே போகும்போது ஃபுல்லாக லிங்கம் தான் இருக்கும். நம்ம எடுத்துன்னு போகிற விபூதி, ஊதவத்தி அந்த மாதிரி போது இங்கே நம்ம கொளுத்திட்டு அந்த விபூதியை வந்து நம்ம உள்ள அந்த கோபுரம் பார்த்தீங்களா, அது உள்ளே வந்து நம்ம லிங்கம்லாம் இருக்கும், சிவனுடைய லிங்கம். அதுக்கு நம்ம வேண்டுதல் நம்ம மனசார நம்ம வேண்டி சிவனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மந்திரம் போட சொல்லி அவங்கள வந்து நம்ம விபூதி நம்ம நினைச்சதை செய்ய காரியத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு அது உள்ளே போட்டு அபிஷேகம், அதாவது தூவி மேலே போடுவாங்க. அங்கே போயிட்டு நம்ம சிவலிங்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து மனசார தொட்டு கும்பிட்டு அதுதான் ஐயா சிவனே அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கிட்டு அதை முடிச்சுட்டு அழகாக வெளியே வந்து ஒரு சுற்று சுற்றி வர மாதிரி ஒரு இருக்குது. இப்போ நான் வரேன் பார்த்தீங்களா, அதுதான் வெலை மாதிரி வச்சுருக்காங்க, சுற்றி வரலாம். ஸோ இந்த பர்வத மலை வந்து திக் திக் பயணமாக இருந்தாலும் ஒரு நல்ல பயணமாக தான் இருந்தது. ஸோ மனசில் தைரியமும் உறுதியும் இருந்ததுன்னா நம்ம தாராளமாக வரலாம். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் வரணும். மேக்சிமம் இந்த பாடி வீக்காக இருக்கிறவங்க, இந்த ஹெல்த் இஷ்யூவாக இருக்கிறவங்கலாம் தயவுசெய்து வர வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவ்வளோ தொலைவு வந்துட்டு அங்கே ஏற முடியாமல் அங்கே கஷ்டப்பட்டு அப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் வர்றது அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிஸ்க்கானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.